Hello hi viewers, welcome to Ruthra ram vlogging. இப்போ என்ன காம்போ ஆஃபர் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, டூ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் காம்போ ஆஃபர் தான். இது பிரிண்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா foil print, two eighty G S M. இது பைப்பிங் வித்து உங்களுக்கு ஜிப் கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து இதில் வந்து உங்களுக்கு டபுள் எக்ஸல் சைஸ் மட்டும் இருக்குது. இதில் எக்ஸல் சைஸ் இல்லை. எக்ஸல் வேணும்னா நீங்கள் வந்து ஆல்ட்ரு பண்ணி போட்டுக்கலாம். இந்த கிளாத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். டூ எயிட்டி ஜிஎஸ்எம்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் கிளாத்தோட வெயிட்டு. இதில் சைடு பேக்கெட் வராது, ஓவர்லாக் வராது. ஆனால் நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணிட்டு போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது. கிளாத் வைஸ் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். கலர்ஸ் வந்து நிறையா இருக்குது. டூ பீஸ் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் காம்போ ஆஃபருக்கு ஒர்த்தாக இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்றவன் ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு நீங்கள் தாராளமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர்ஸ் எல்லாமே டார்க் கலர்ஸ் தான், சூப்பராக இருக்கும் collections. So two fif two fifty ஒரு பீஸ் ரேட்டு. ரெண்டு பீஸாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் காம்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. கிளாத் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்க்ரீனில் போகிற நம்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் அப்படியே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான். இதில் காமிக்கிற பீசஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இதிலே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்பவே thanks.